வணக்கம் அன்பு விவசாய நண்பர்களே, நான் உங்கள் முத்துகுமரன் பேசுகிறேன். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி விவசாயத்தை பற்றி நிறைய வீடியோ போட்டுட்ருக்கேன். அந்த பயனுள்ள வீடியோவாக இருக்குன்னு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அதை வந்து நிறைய பேருக்கு கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். சாதாரணமான வீடியோன்னு சொல்லிட்டு அப்படியே பார்த்துட்டு இப்போ சில பேர் பார்த்துட்டு பார்க்காம மாதிரியே இருக்கீங்க. அந்த வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணால் தான் அந்த தகவல் வந்து போய் சேரும். இன்றைக்கி வந்திருக்கிறது ஒரு முக்கியமான விஷயம், இன்டகிரேட் ஃபார்மிங். ஒரு பயிர் பண்ணிட்டு இருப்போம், அந்த பயிர் கூட ஊடு பயிராக பண்ணி எப்படி சம்பாதிக்கிறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க வந்திருக்க பயிர் பார்த்தீங்கன்னா கொய்யா. இந்த கொய்யா சாகுபடி எப்படி பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கொய்யாவை மட்டும் பண்ணல, கொய்யா கூட பாக்கும் சேர்ந்து பண்ணுறாரு. நம்ம கரும்புத்துறையில் பார்த்தீங்கன்னா வெறும் பாக்கை மட்டும் நட்டுட்டு அது அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் விளையும் அப்படிங்கிறதுனால நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, பாக்கை போட்டுட்டு அதை சுற்றிலும் எந்த ஒரு பயிரும் பண்ணாமல், தக்காளி போட்டால் வாடல் நோய் வருது, பீன்ஸ் போட்டால் மஞ்சள் நோய் வருதுன்னு சொல்லிட்டு அதை வேறு எதுவும் பயிர் பண்ணாமல் அப்படியே போட்டு வச்சிடுறாங்க. வெறும் பாக்கு மட்டும்தான் இருக்கும். ஆனால் கரும்புத்துறையில் ஒரே ஒருத்தர் மட்டும் வித்தியாசமாக யோசித்து பாக்கு கூட வேறு என்ன பண்ணலாம், பாக்கு கூட வேறு என்ன பண்ணிட்டு இருந்தால் அந்த லாபமும் நமக்கு வந்துகிட்டே இருக்கும், தொடர்ந்து லாபமும் வரணும், ப்ளஸ் இன்னொரு பயிரும் நமக்கு வந்து வளரணுமே அப்படிங்கிறதுக்காக இந்த கொய்யால லலித்துங்கிற ரகத்தை தேர்வு செஞ்சு இது பண்ணிக்கிட்டு இருக்காரு. இது வந்து ஒரு எட்டு ஏக்கர் உள்ள ஏரியா. எட்டு ஏக்கருமே பார்த்தீங்கன்னா கொய்யா தான் நட்டிருப்பாரு. கொய்யா கூட பாக்கும் சேர்ந்து வளரும். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி உழவு ஓட்டி போட்டிருக்காரு பாருங்க. களை எதுவுமே வளராமல் ரொட்டேட்டர் வச்சு அப்படியே ஓட்டிக்கிட்டு இதில் சென்டரில் வந்து சும்மா இருக்க விட மாட்டார். இந்த சீசனில் வந்து மிளகா போட்டுருவார். அந்த மாதிரி வித்தியாசமாக யோசிச்சு செய்யக்கூடிய ஒரு நபர். அது கரும்புல ஒருத்தர் பண்ணிகிட்டு இருக்காரு, யாருன்னு சொல்ல முடியாது. இருந்தாலும் இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கிறதுக்காக இந்த வீடியோ கிரியேட் பண்ணுறேன். ஏக்கருக்கு வந்து கிட்டத்தட்ட வந்து நானூறு கன்று நட்டிருக்காரு கொய்யா. இது பார்த்தீங்கன்னா உர மேலாண்மை அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோழி எருவு அதிகமாக கொட்டிருக்காரு. அதே மாதிரி மாட்டு எருவும் வாங்கி கொட்டுவார். உரம் அதே மாதிரி தேவையானதை நம்மள்ட்ட வாங்கிக்குவார். என்ன உரம் வேணுமோ அதை நம்மள்ட்ட கேட்பாரு. அப்படி இல்லைன்னா நாமளும் பரிந்துரை செய்வோம், இந்த உரம் போட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும், இதை போட்டால் விளையும் அப்படிங்கிறத நம்மள்ட்ட வாங்கிக்குவார். ட்ரிப்புக்கு தேவையான உரமும் நம்மள்ட்ட வாங்கிக்குவார். ட்ரிப்பும் போட்டிருக்காரு மெயினாக. சொட்டு நீர் பாசனத்துக்கு தேவையான உரமும் நம்மள்ட்ட இருக்கிறதுனால சொட்டு நீர் உரமும் வாங்கிக்குவார். அது போக இதில் பார்த்தீங்கன்னா மாவு பூச்சி அதிகமாக தாக்கும். அதே மாதிரி இந்த செங்கரையான் நோய் இது மாதிரி நோய்களுக்கெல்லாம் வந்து மருந்து நம்மள்ட்ட வாங்கிக்குவார். நம்ம தெளிவான முறையில் கொடுப்போம். காயும் வந்து பார்த்தீங்கன்னா ஏக்கர் வந்து குறைஞ்சது ஒரு நாலுலேருந்து அஞ்சு டன்னு காய் அறுத்துக்கிட்டு இருக்காரு. பழம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் வந்து மார்க்கெட்டில் விற்கிறதுக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் விற்றுக்கிட்டு இருக்காரு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இப்போ வந்து கவாத்து பண்ணி விட்டுருக்காரு. நிறைய பேர் கவாத்து பண்ணி விடுறதுன்னா என்னன்னே தெரியாமல் இருக்கும். இந்த இலைகளை பார்த்தீங்கன்னா போன சீசன் கா காய்ச்சதை வந்து கட் பண்ணி விட்டுருப்பாங்க. கட் பண்ணி விட்டு திரும்ப புதிய இலை துளுத்து வந்திருக்காங்க. வந்திருக்கிறதுனால இதில் எதுவும் பிஞ்சு எதுவும் பார்க்க முடியல. பூ விட்டுருக்கு. இனி இனிமேல் காய் வர போகுது. நிறைய பேர் கரும்புகளை இந்த பாக்கை மட்டும் வச்சுட்டு பாக்கை மட்டுமே நம்பி இருக்கிறதுனால இது ஒரு வித்தியாசமான வீடியோ, பயனுள்ள வீடியோவாக இருக்குங்கிறதுனால இந்த வீடியோ உங்களுக்கு மேக் பண்ணுறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ வந்து மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். தயவுசெய்து வீடியோ போட்டால் அது என்ன விஷயங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு மற்றவங்களுக்கு சொல்லுங்கள். நிறைய பேர்கிட்ட வந்து ஃபோன் இல்லாமல் இருக்கலாம், தெரியாமல் இருக்கலாம், யூடியூப்பில் போய் பார்க்க தெரியாமல் இருக்கலாம், ஃபேஸ்புக்கில் பார்க்க தெரியாமல் இருக்கலாம். அது மாதிரி இருக்கவங்களுக்கு இந்த வீடியோவை வந்து ஷேர் பண்ணுங்கள். வேறு ஏதாவது தகவல் தேவைன்னா வாங்க, முத்துக்குமரன் அக்ரிமார்ட், வனவாசி வணிக வளாகம், பகடுப்பட்டு பெரிய ரோடு, கருமுந்தரை. மேலும் தொடர்புக்கு ஒன்பது ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஏழு நான்கு பூஜ்ஜியம் இரண்டு ஏழு இரண்டு. நன்றி, வணக்கம் மக்களை. இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.